எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Italy நாட்டில் நடந்த சர்வதேச ஸ்கேட்டிங் போட்டிகளில் பங்கேற்ற வீரர்களுக்கு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இத்தாலி நாட்டில் நடைபெற்ற சர்வதேச World Championship twenty twenty four போட்டியில் இந்திய நாட்டிற்காக விளையாட நடைபெற்ற தகுதி தேர்வில் தமிழகத்தின் சார்பாக தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த ஐந்திற்கும் மேற்பட்டோர் தேர்வு செய்யப்பட்டனர். இத்தாலி நாட்டில் நடந்த சர்வதேச நாடுகள் கலந்து கொண்ட அப்போட்டிகளில் நமது தஞ்சை மாவட்டத்திலிருந்து சென்ற வீரர்கள் இறுதி சுற்று வரை சென்று நான்காம் இடம் பெற்று இறுதி வரை விளையாடினர். அதில் kumbakonam ஜிஎஸ்கே பள்ளி மாணவன் விஸ்வரூபன் மற்றும் ஸ்ரீதர்ஷன், யோகன் சரண் ஆகியோர்கள் ஸ்கேட்டிங் டெர்பி போட்டியிலும், சத்யபாமா கல்லூரியில் பயிலும் தஞ்சையைச் சேர்ந்த தருண் மற்றும் செல்வசுந்தரம் ஆகியோர் இன்லைன் ஸ்கேட்டிங் ஹாக்கி போட்டியிலும் பங்கேற்று தமிழ்நாடு திரும்பிய அவர்களை பாராட்டி நினைவு பரிசினை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கும்பகோணத்தில் நடந்த விழாவில் வழங்கி வாழ்த்தினார்.